இது ஒரு ஃப்ரைடே ஈவினிங் vlog. அன்றைக்கி நானும் வீட்டில் இருந்தேன், பிள்ளைங்களும் ஃப்ரீயாக இருந்ததுனால வெளியில் நல்ல கோல்டு, அதனால் Toronto Downtown வரைக்கும் போயிட்டு வரலான்னு கிளம்புனோம். பாப்பா தான் கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. இது கோ ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு ட்ரெயினில் போகணும். இது பார்த்திங்கன்னா 3 ஃப்ளோர் ட்ரெயின். நம்ம எப்போவுமே 3rd floor போயிடும், அதான் குவைட் ஜோன். அதனால தான் அங்கே போய் இது வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. அங்கே டவுன்டவுனில் இறங்கிட்டு ஈட்டான் சென்டர் போகிறதுக்காக போயிட்டோம். போயிட்டு அங்கே பார்த்தா ஒருத்தர் வந்து, இந்த இடம் தான் ஈட்டான் சென்டர். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இப்போ டெம்பரேச்சர் வந்து 5 டிகிரி இருக்குது, ஆனால் ஃபீல்ஸ் லைக் 0 டிகிரி இருக்கும். ஒருத்தர் வெறும் ட்ரௌசரும் ஷூவும் போட்டுட்டு புஷ்அப் பண்ணிகிட்டு இருக்கார். மற்ற எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லை. பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது, 0 டிகிரியில் இந்த மாதிரி புஷ்அப் பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சினிஃப்ளெக்ஸ் போனோம். அங்கே ஒரு 20 ஸ்க்ரீன் இருக்கும், தேட்டர் இருக்கும். அதையும் பார்த்துட்டு நல்லா பர்கர் வாங்கி மெக்டியில் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுது நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீடு வந்து சேர்றப்ப மணி 10 ஆயிடுச்சு.